வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பைசா கூட வட்டி கிடையாது, ரூ ஐந்து லட்சம் பெண்களுக்கு கடன் உதவி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மத்திய அரசு நிறைய திட்டங்கள் ந- நலத்திட்டங்கள் அறிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரூ ஐந்து லட்சம் கடன் உதவி வழங்கக்கூடிய இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா லக்பதி திதி யோஜனா இந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டத்தின் மூலிமா பெண்களுக்கு வந்து ரூ ஐந்து லட்சம் வரை வட்டி இல்லாமல் கடன் கொடுக்குறாங்க. இதனால் பெண்கள் வந்து சிறு குறு தொழில் தொடங்குவதற்காக இந்த திட்டம் வந்து இருக்கிறது. இதனால் இது இந்த திட்டத்தில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே பயனாளர்கள் பயன்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் எப்படி சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊரில் மகளிர் சுய உதவி குழு அந்த மாதிரி குழுவில் இருந்தாலே போதும், நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தி- குழுவோட அலுவலகத்துக்கு சென்று உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, வங்கி பாஸ்புக் புத்தகம், passport size photo, mobile phone number இதை மட்டும் நீங்கள் கொண்டு போய் அப்ளை பண்ணால் போதும். விண்ணப்பத்தில் பூர்த்தி செஞ்சால் போதும், உங்களுக்கும் ஒரு ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் கடன் உதவி கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை அதை கடன் உதவி பெற்று நீங்கள் வந்து சிறு குறு தொழில்கள் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுவில் இது கட்டாயம் இருக்கணும். நீங்கள் இருந்திருந்தால் போதும். நீங்கள் அந்த அந்தந்த மாநிலத்தில் உள்ள ம மகளிர் சுய உதவி குழு அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் வந்து லக்பதி திதி யோஜனா இந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டத்து ஒன்லி ஃபார் பெண்களுக்கு. பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயது உள்ள அனைத்து பெண்களுமே இந்த திட்டத்தில் இணைஞ்சு பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.